வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். நாலு மணி வரை மாவட்ட ரீதியில் பதிவான வாக்குப்பதிவு. யாழ்ப்பாணத்தில் தேர்தல் கடமையில் இருந்த காவல்துறை உத்தியோகத்தர் உயிரிழப்பு. நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை. வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கை ஒன்றிணைக்கும் ஆட்சியை அமைப்போம் ஜனாதிபதி. பயண கட்டுப்பாட்டை தளர்த்திய இஸ்ரேல். இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில் அண்ணளவாக அறுபது முதல் அறுபத்தி ஐந்து சதவீத வாக்குகள் பதிவானதாக தேர்தல் கண்காணிப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். பாரிய அளவிலான எந்தவித முறைகேடும் பதிவாகவில்லை என அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை சில மாவட்டங்களில் அஞ்சல் மூல வாக்குகளை எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வாக்குப்பதிவுகள் இன்று காலை ஏழு மணி முதல் மாலை நாலு மணி வரை இடம்பெற்றன. யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் அறுபது சதவீத வாக்குகளும், நுவரெலியா மாவட்டத்தில் அறுபத்தி எட்டு சதவீத வாக்குகளும், வன்னி தேர்தல் மாவட்டத்தில் அறுபத்தி ஐந்து சதவீத வாக்குகளும், மொனராகலை மாவட்டத்தில் அறுபத்தி மூன்று சதவீத வாக்குகளும், மாத்தறை மாவட்டத்தில் அறுபத்தி நாலு சதவீத வாக்குகளும், மாத்தளை மாவட்டத்தில் அறுபத்தி ஏழு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. பதுளை மாவட்டத்தில் அறுபத்தி ஏழு சதவீத வாக்குகளும், கேகாலை மாவட்டத்தில் அறுபத்தி நாலு சதவீத வாக்குகளும், கொழும்பு மாவட்டத்தில் அறுபத்தி ஐந்து சதவீதமும், ரத்னபுரி மாவட்டத்தில் அறுபத்தி மூன்று சதவீதமும், குருநாகல் மாவட்டத்தில் அறுபத்தி நாலு சதவீதமும், புத்தளம் மாவட்டத்தில் ஐம்பத்தி ஆறு சதவீதமும், பொலனறுவை மாவட்டத்தில் அறுபத்தி ஐந்து சதவீத வாக்குகளும் பதிவாகி உள்ளன. கண்டி மாவட்டத்தில் அறுபத்தி இரண்டு சதவீத வாக்குகளும், களுத்துறை மாவட்டத்தில் அறுபத்தி நாலு சதவீத வாக்குகளும், கம்பகா மாவட்டத்தில் அறுபத்தி ஐந்து சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகளும் பதிவாகியுள்ளன. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் அறுபது சதவீத வாக்குகளும், திகாமட்டுள்ள தேர்தல் மாவட்டத்தில் அறுபத்தி இரண்டு சதவீத வாக்குகளும், காலி மாவட்டத்தில் அறுபத்தி நாலு சதவீத வாக்குகளும், அனுராதபுரம் மாவட்டத்தில் அறுபத்தி ஐந்து சதவீத வாக்குகளும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் அறுபத்தி ஒரு சதவீத வாக்குகளும், திருகோணமலை மாவட்டத்தில் அறுபத்தி ஏழு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. இலங்கையின் பத்தாவது நாடாளுமன்றத்திற்கு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று முற்பகல் மருதானை பஞ்சிகாவத்த அபய சிங்காரமவில் தனது வாக்கினை பதிவு செய்தார். வாக்களித்த பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி தேசிய மக்கள் சக்தி வலுவான பாராளுமன்றத்தை அமைக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். மக்களுக்கு ஏற்புடையதான சட்டங்களை நிறைவேற்றி புதிய நாடாளுமன்ற கலாச்சாரத்தை உருவாக்க முடியும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கே ஒன்றிணைக்கும் ஆட்சியை அமைக்கும் என்றும் ஜனாதிபதி உறுதிப்பாடாக கூறினார். ஜனாதிபதி தேர்தல் வெற்றியின் பின்னர் நாட்டின் காணப்பட்ட ஜனநாயக ரீதியிலான சுதந்திரத்தை இனிவரும் தேர்தல் காலங்களிலும் எதிர்பார்ப்பதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் மக்கள் அதை உணர்ந்துள்ளனர் என்றும் அதனையே இந்நாட்டின் தேர்தல் கலாச்சாரமாக மாற்ற எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருந்த காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் திடீர் சுகவீனம் காரணமாக உயிரிழந்தார். கோப்பாய் காவல் நிலையத்தில் கடமையாற்றும் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் உயிரிழந்தமைக்கான காரணம் இதுவரையில் உறுதிப்படுத்தப்படவில்லை. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் காலை வேளையிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் பதுளை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் சுமார் நூறு மில்லி மீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும். மற்ற இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டர் அளவில் கனமழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவா, மத்திய மற்றும் ஓவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை எதிர்பார்க்கப்படலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். தெற்கு ஸ்பெயினில் கோஸ்டா டெல் சோல் பகுதியில் ஏற்பட்டுள்ள கடும் மழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களது இருப்பிடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். அத்துடன் அங்குள்ள முக்கிய சுற்றுலா வலயங்களிலும் வெள்ளப்பெருக்கு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. சில வாரங்களுக்கு முன்னர் ஸ்பெயினில் கிழக்கு வலன்சியா பகுதியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக இருநூற்றி இருபதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் குறித்த பகுதிக்கு மீண்டும் வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடக தகவல் தெரிவிக்கின்றன. அதே நேரம் வடகிழக்கு ஸ்பெயினில் நேற்றைய தினம் நூற்றி எண்பது மில்லிமீட்டர் வரையான மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரில் ஒரே ஆண்டில் அதிக தடவைகள் இருநூறு ஓட்டங்களை கடந்த அணி என்ற சாதனையை இந்திய அணி படைத்துள்ளது. தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான நேற்று இடம்பெற்ற மூன்றாவது இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டியின் போது இந்திய அணி இருநூற்றி பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றது. இதன் மூலம் அதிக தடவைகள் இருநூறுக்கும் அதிகமான ஓட்டங்களை பெற்ற அணி என்ற சாதனையை இந்தியா தன்வசமாக்கியது. இதுவரை எட்டு தடவைகள் இந்திய அணி இருநூறு ஓட்டங்களை கடந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.